என்ன ஒரு மாதிரி சோமா உட்காந்துருக்கீங்க?
சாமியாரா போன எங்க அண்ணன் ராத்திரி கனவுல வந்தான்டா. அவ மட்டும் திரும்பி வந்து ஒரு பத்திரத்துல கையெழுத்து போட்டான்னா இந்த தரிசா கிடக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான் தாண்டா சொந்தக்காரன். அப்புறம் இந்த கத்தி கல்லும் பொட்டியும் வச்சிட்டு இருப்பனா தூக்கி விட்டெறிஞ்சிட்டு பண்ணையார் ரேஞ்சுக்கு வந்துருவேன்டா.
ஓஹோ,
அவன் எப்ப வரப்போறானோ கையெழுத்து போட போறானோ, ஏன் சொன்னா கண்டுபிடிச்சிட்டு போறியாங்க?
நம்ம அண்ணன் பேர் என்ன? ஒரு நாளைக்கு கொண்டாந்து நிப்பாட்டுறானா இல்லைன்னு பாருங்க.
போடா புண்ணாக்கு. அவனை தேடி சுத்தாத ஊர் இல்ல, தேடாத நாடு இல்ல, அவன் கிடைக்க மாட்டான்டா.
சரி, அண்ணன் பேர் என்ன?
அருணாச்சலம்.
அருணாச்சலம்.
ஏய் சம்சாரம்,
என்னங்க சும்மா கத்திக்கிட்டே இருக்கீங்க? சொல்லுங்க.
ஏய் இந்த பெருச்சாளி கீழே போடுறி.
ம், ஏங்க என்ன என் தம்பி கேலி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க? இவன் உங்களுக்கு மச்சின.
யாரு இந்த காமால எனக்கு மச்சன்னா?
ஐயோ,
மச்சன்னா ஒரு ஹைட்டு ஒரு வெயிட் வேணுமுடி. இந்தா இத புடிச்சுக்க. காணாம போன எங்க அண்ணன் ஞாபகம் வந்துருச்சு, என்னால தாங்கிக்க முடியல. நான் போய் ரெண்டு கிளாஸ் நாட்டு சரக்கு போட்டு வந்துடுறேன். நீ என்ன பண்ற, வீட்டுக்கு பின்னால சுத்த வெடக்கோழி அது ரெண்டையும் அடிச்சு ஒன்ன குழம்பு வச்சிரு, ஒன்ன பொன் வறுவல பெரட்டுனாப்புல வச்சிரு. அது கொஞ்சம் உணர்த்தியா இருக்கு, நான் போய் போட்டு வந்துடுறேன்.
அண்ணே
இந்த பாரு, கோழிக்கு பதிலா இவன் அடிச்சு போட்டுறாத, இத நாய் கூட திங்காது.
அண்ணே, சாமியார் போன நம்ம அண்ணன் அருணாச்சலம் தானே?
ஏ ஆமாண்டா,
இவருக்கு வேற வேலையே இல்ல.
ம், அருணாச்சலம்.
கங்கா தீர்த்தம் சாப்பிடு. வாழ். வா மகனே, கங்கா தீர்த்தம் சாப்பிடு.
வர்ற அப்பனே குடுங்க சாமி. இது கங்கா தீர்த்தமாடா, எங்க ஊர் ஏரி தண்ணி. யார ஏமாத்த பாக்குற? யாரா நீ?
நான் சாமியார், எங்கள் உடையே இதுதான்.
என்னடா ட்ரெஸ் இது? ஓ, நீங்களே முடிவு பண்ணிக்கிறதா? நீங்க என்ன மிலிட்டரியா நேவியா? அவங்களுக்கு தான் ஒரு யூனிஃபார்ம், உங்க யூனிஃபார்ம் நீங்களே பிக்ஸ் பண்ணிக்கிறீங்களா? எந்தடா
என்னையா ஏசுகிறாய்? நான் முற்றும் துறந்த முனிவர்.
முற்றுமா?
ஆம்,
எதடா நீ? என்னடா தாடி இது? டேய், என்னடா அது போலி வேஷம்?
இந்த தாடி மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள போனாதான் பொம்பளைங்க சாப்பாடு போடுறாங்க.
அது வேற ஊர் பொம்பளைங்க, எங்க ஊர் பொம்பளைங்களை ஏமாத்த முடியாது. புறா தாடிய எட்ரா இத. டேய் எட்ரா, இனிமே இந்த ஊர் எல்லையிலே ஒண்ணு நான் பார்க்க கூடாது.
ஒரு இடத்துலயும் வாழ விட மாட்டேன்றானுங்க.
பாரதேசி பையன்.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்,
நம்ம காணா போன அருணாச்சலம் அண்ணன் இவரா தான் இருக்குமோ?
ஓம் நமச்சிவாயம்.
எதுக்கு விசாரிப்போம். சாமி,
ஓம். என் தவத்தை கலைத்தது யார்?
உங்களை மாதிரி மனுஷன் சாமி.
என்ன வேண்டும்?
சாமிக்கு எந்த ஊரு?
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அடடா, என்ன தத்துவம். சாமி பேர் என்ன?
சிவனின் மறுபெயர்
சிவனின் மறுபெயர். அப்ப அருணாச்சலமா?
அப்படியும் வைத்துக் கொள்ளலாம்.
அப்ப நீங்களே தான்.
விடு. என்ன வேண்டும்?
என்ன வேண்டுமா? என்னை நன்றாக பாருங்கள். நீங்க சின்ன வயசுல கோவிச்சுட்டு போகும்போது நான் தும்மா துண்டு ஞாபகம் இருக்கா?
நீங்க போனதுல இருந்து நம்மள அண்ணன் எவ்வளவு வருத்தமா இருக்காரு தெரியுமா? நாற்பது ஏக்கர் வேற வேஸ்டா போகுது. வாங்கண்ணே.
எனக்கு அண்ணனும் இல்லை, தம்பியும் இல்லை, நாற்பது ஏக்கராவும் இல்லை. ஏன் இப்படி உளறுகிறாய்? ஆளை விடு.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணே. வாங்கண்ணே, அப்புறம் முடிக்கலாம்.
நான் முற்றும் துறந்த முனிவர்.
வாங்கண்ணே, வாங்கண்ணே.
வரமாட்டேன், வரமாட்டேன்.
அண்ணா வாங்கண்ணே.
ஐயையோ! ஆஹா, என் வாழ்நாளில் இப்படி ஒரு மாபெரும் விருந்தை நான் பார்த்ததே இல்லை. <laughs> சாப்பிடும் போது என்ன தடங்கல்?
இந்த பத்திரத்துல ஒரு சின்ன கையெழுத்து போட்டு அப்புறம் சாப்பிடுங்க.
<laughs> இந்த ஆண்டியிடம் கையெழுத்து வாங்கி என்ன செய்ய போகிறீர்கள்?
நீங்க ஆண்டியா அருணாச்சலம்ங்கிறது எங்களுக்கு தானே தெரியும்.
<laughs> தங்கள் சித்தம் என் பாக்கியம்.
போடுங்க,
எங்கு தீட்ட வேண்டும்?
கீழே தட்டுங்கள்.
ஆ, அப்படியே.
கீழே இங்க போடுங்க, போடுங்க.
ம், ஆ <laughs> ஆ ம் ஆஹா ஆ ம் ஆ.
ஆ ஆ இப்ப சாப்பிடுங்க. ஆ ஆ சாப்பிடுங்க. இந்தாங்க இந்தாங்க, மீனை பிடிங்க. ஆ இந்தாங்க, சாப்பிடுங்க
இந்தாங்க முட்டை சாப்பிடுங்க, இதையும் கடிச்சுக்கங்க.
சாப்பிடுங்க. நல்லா தண்ணி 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 குடிங்க.
ம்,
சாப்பிடு, நீங்களும் சாப்பிடுங்க. அண்ணி வாங்க.
எப்பவும் சீக்கிரமா வந்துருவாரு, இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரம் ஆயும் காணுமே.
அண்ணி, அண்ணன் மட்டும் இந்த பத்திரத்தை பார்த்தாரு நம்மள அப்படி பாராட்டுவாரு.
ஆமா,
யார் அது?
நீதானா அந்த குயில், யார் வீட்டு சொந்த மயில், ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி.
ஆ வந்துட்டாரு வந்துட்டாரு.
அண்ணா, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறோம்.
ஆ, என்னடா சந்தோஷமான செய்தி சொல்ல போறனே?
நம்ம அண்ணன் கண்டுபிடிச்சிட்டோமே.
ஆ
அடவாடா பூண்ணாக்கு, எங்க அண்ணனே இவன் கண்டுபிடிச்சிட்டானா?
இங்க பாருங்க, பத்திரத்துல கையெழுத்து வாங்கி வச்சிருக்கோம்.
ம்,
எங்க? டேய், நிஜமாலுமே எங்க அண்ணனை கண்டுபிடிச்சிட்டியாடா? எங்கடா எங்க அண்ணன்?
உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ஏய், எங்க அண்ணனை கோழி குழம்பு ஊத்துனியாடி, அந்த பெரட்டு கோழியை வச்சியாடி,
ஊத்துனங்க, என் கையாலேயே ஊட்டி விட்டேங்க.
உங்களுக்கு ஒரு எலும்பு கூட இல்ல, எல்லாம் அவரே சாப்பிட்டாரு.
கோழி போனா மயிர் போச்சுடா. எங்க அண்ணன் கிடைப்பாரா? நாற்பது ஏக்கர் கிடைக்குமா? ரத்தத்தின் ரத்தம், என் உடன் பிறப்பு. அந்த உடன் பிறப்பை கவனிச்சுக்கலாம்.
கவனிச்சாங்க.
ஏய், எங்க அண்ணன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வெத்தலை பாக்கு கேட்டாராடி,
ஆ, என் கையாலேயே மடிச்சு வாயில வச்சேங்க.
லைட்டா தூக்கம் வருதுன்னு மடி மேல படுத்தாரா?
என் மடியில தான் தூங்குனாருங்க.
நீ எழுப்பி விட்டியாடி?
இல்லங்க,
டேய், எழுப்பி கிழப்பி விட்டுருந்தா பல்லகெல்லாம் தட்டி போடுவாமா. எங்க அண்ணனுக்கு இல்லாத மடி இந்த மடி எதுக்குடா? எங்க என் உடன் பிறப்பு? எங்க எங்க அண்ணன்?
உள்ள இருக்காரு,
ஐயோ
உள்ளதான் இருக்காருங்க.
உள்ள இருக்காரு.
காட்டுங்கடா எங்க.